Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இடியாப்பம் வித் வெஜ் ஸ்டியூ, இல்லைன்னா நம்ம வெஜ் பாயா மாதிரி சொல்லலாம். ஸோ இதை நான் என் ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்த்தெல்லாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் உங்களுக்கு தேங்காய் எண்ணெயோ இல்லை சமையல் எண்ணெயோ விட்டுட்டு அந்த கப்பில் எடுத்த அரிசி மாவு இதில் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு விஸ்கோ ஒரு கரண்டியோ வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் தண்ணி வேணும்னாலும் நீங்கள் சுடு தண்ணி கொஞ்சம் வச்சுருந்து சுடு தண்ணி ஆட் பண்ணுங்கள். நார்மல் வாட்டர் ஆட் பண்ண வேணாம். சுடு தண்ணி ஆட் பண்ணி நல்லா அதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஸோ இது யூஸ்வலாக வந்து இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணுறது. தேங்காய் எண்ணெய் எங்களுக்கு பிடிக்காதனால தேங்காய் எண்ணெய் வந்து நான் ஆட் பண்ணல, சமையல் எண்ணெயை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அரிசி மாவு கொட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு விஸ்கு வச்சு கலந்துட்டு அப்படியே நல்லா எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன் நான். நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு தொட்டால் வந்து கையில் ஒட்டக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்படி பிடிக்கிற மாதிரி வரணும். இதுதான் வந்து கரெக்டான பதம். ஸோ இதை ரெடி பண்ணி நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம இந்த வெஜ் பாயா ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலா, உப்பு, தனியாத்தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா சாம்பார் பொடி, அப்புறம் கரம் மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ வாசனையே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு நீங்கள் என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதை போட்டுக்கலாம். நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா கொதி வந்து காய் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த இடியாப்பம் புழிஞ்சு நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் அந்த அச்சு. இந்த மாதிரி சின்ன ஓட்டை இருக்குது, அந்த இது போட்டுக்கணும். அந்த அச்சு இந்த குழலில் போட்டுட்டு அப்படியே நீங்கள் சுற்றுனீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது. ஸோ இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு அந்த மாவு கலக்கிறதுல தான் இருக்குது. நான் ஒரு ரஃப்பாக அப்படியே புழிஞ்சு விட்டுட்டு அதை வந்து ஆவியில் வச்சுட்டேன் நான். அதுக்குள்ளே நம்ம இந்த வெஜ் பாயா வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம இதுக்கு வந்து தேங்காய் பாலும் பெஸ்ட்டு காம்பினேஷன். அதனால் நான் ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு பாலை வந்து தேங்காய் பாலுக்கு தனியாக வச்சுக்கிட்டேன். ரெண்டாவது பால் வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது பால் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். மூணாவது பால் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும், அதனால் நான் எடுக்கலை. அதை போட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுறேன். என்னோடய வெஜ் பாயா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம வாசனை. அதில் வேணும்னா ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம், வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், இடியாப்பம் எடுத்து வச்சு அந்த ஃபஸ்ட்டு தேங்காய் பாலில் நாட்டு சர்க்கரை கலந்து அது வந்து நம்மளுக்கு இடியாப்பம் ஸ்வீட் தேங்காய் பால். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த வெஜ் பாயா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.